ராஜராஜ சோழனுடைய பாட்டியான செம்பியன் மகாதேவியோட அதிகபட்ச ஆசையே நிறைய சிவன் கோயில்கள் கட்டணும் என்கிறது தாங்க. தான் கட்டும் ஒவ்வொரு சிவன் கோயிலுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்க வேண்டும் என்று எண்ணிய செம்பியன் மகாதேவி இந்த கோவிலுக்கு எட்டு அடி உயரத்தில் நடராஜர் சிலை ஒன்று செய்ய வேண்டும் என்று தனக்கு கீழே பணிபுரியும் மந்திரியிடம் ஆணையிடுகிறார். மந்திரியும் இந்த ஊரில் சிறந்து விளங்கிய ஒரு சிற்பியை கூப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட கால வரைக்குள்ள இந்த சிலையை செஞ்சு முடிக்க சொல்றாரு. சிற்பியும் சிவனை வணங்கிட்டு நடராஜர் சிலையை செய்கிற வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, அஞ்சு முறை செஞ்சியும் சிலை செம்பியன் மகாதேவி எதிர்பார்த்த மாரி அமையல. கோவப்பட்ட மந்திரி சிற்பியிடம், இன்னும் ஒரு முறைதான் உனக்கு இந்த சிலையை செய்யும் வாய்ப்பு அளிக்கப்படும். இந்த முறையும் சிலை ஒழுங்காக வரவில்லை என்றால் உன்னிடமிருந்து இந்த வேலை பறிக்கப்பட்டு பக்கத்து ஊரில் இருக்கும் சிற்பியிடம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனி வாழ்நாள் முழுவதும் நீ எந்த சிலையும் செய்யக்கூடாது அப்படின்னும் தண்டனையும் சொல்லியிருக்கிறாரு. தீவிர சிவபக்தனான அந்த சிற்பி சிவனிடம், ஈசனே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய்? உன் சிலையை செய்வதற்கான தகுதி எனக்கு இல்லை என்று நீ நினைக்கிறாயா? இன்று இரவுக்குள் இந்த சிலையை நான் செய்யவில்லை என்றால் நாளை தற்கொலை செய்து கொள்வேன் அப்படின்னு அழுது புலம்புறாருங்க. ஆறாவது முறையாக சிலையை செய்ய தொடங்குகிறார் அந்த சிற்பி. ஒவ்வொரு நொடியும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு மிகுந்த கவனத்தோட அந்த சிலையை செஞ்சிட்ருக்கிறாரு அந்த சிற்பி. அப்போது ஒரு வயதானவர் நாலு மாடுகளை மேய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த சிற்பியை பார்த்து கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுப்பா அப்படின்னு அந்த வயதானவர் கேட்குறாரு. அந்த சிற்பியோ, அதுக்கெல்லாம் இப்போ நேரம் கிடையாது, பக்கத்து வீட்டில் வாங்கி குடிச்சுக்கோங்க அப்படின்னு அந்த வயதானவர்கிட்ட சொல்றாரு. தவிச்ச வாய்க்கு தண்ணி தானப்பா கேட்குறேன், அது கூட உன்னால் கொடுக்க முடியாதா அப்படின்னு அந்த வயதானவர் சிற்பியை பார்த்து கேட்குறாருங்க. சிற்பியோ கோபமாக, தண்ணிலாம் வீட்டில் இல்லை, இந்த சிலையை செய்யறதுக்கு பஞ்சலோகத்திலான கூழ் ஒன்று கொதிச்சிட்டு இருக்கு, அதை வேணா எடுத்து குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்றாருங்க. அந்த பெரியவரும் கொதிச்சிட்டு இருந்த பஞ்சலோக கூழை எடுத்து குடிச்சிட்டு அப்படியே நடராஜர் சிலையா மாறிட்டாருங்க. அந்த சிலையை தான் இப்போ நம்ம கோவிலில் பார்த்துட்டு இருக்கோம். மனிதர் ஒருவர் சிலையா மாறினதால மச்சம், மரு, நகம்லாம் இருக்கு. அதெல்லாம் சரி, எப்படி இந்த சிலையில இரத்தக்கரைப்பட்ட ஒரு காயம் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதுக்கும் பதில் இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வீடியோவில் பார்ப்போம். நன்றி.